வந்தானா? எனக்கு தெரியல சுஜிமா. கரெக்டா நான் கட் பண்ணையில மெகா வந்திருப்பார் போல, நான் பார்க்கலப்பா. அதுதான் தெரியல, என்னன்னு தெரியல. நான் முந்தா நேத்தா என்னன்னு தெரியலையே. எப்போ வந்தாங்க? எந்த லைவ்ல? என்னைக்கு லைவ்ல தீபக்? என்னைக்கு தீப்ல இல்லையா தீபக் வந்தாரு? சுரேஷ் ஹேர் இது காணிக்கையா? நமக்கு இருக்கிறதே கொஞ்சம் தான், எங்க கொடுக்கறது இல்லையா? நீங்க கொடுத்துட்டீங்களா ஹேர் காணிக்கை? அது கம்பல்சரி கிடையாது. இஷ்டம் இருந்தா கொடுக்கலாம், இல்லைன்னா கொடுக்காம வரலாம். நம்மளோட இஷ்டம் தான். முந்தா நேற்று முடிக்கிறப்ப மெகா வந்தாரா மணி? அச்சுச்சோ, என்னன்னு தெரியலையே மணி, நான் கவனிக்கவே இல்லை மணி. மெய்ராஜ் ஹாய். முந்தா நேத்து நேற்று வரல, முந்தா நேற்று வரும்போதா? நான் கவனிக்கலப்பா, இல்லைன்னா கொஞ்ச நேரம் லைவ் போட்டிருந்திருப்பேன்ப்பா. மெய்ராஜ் ஹாய். ஏதோ பிஸியா இருப்பார், இல்லைன்னா நேத்தி முந்தா நேற்று வந்திருக்காருல்ல, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் லைவை முடிக்கவும் போயிட்டாரு போல இருக்கு. ஓகே, வருவார் வருவார் அப்படின்னா. மெய்ராஜ் இருபத்தெட்டாவது லைக் போட்டிங்களா? மெகா மெசேஜ் மிஸ் பண்ணேன். ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாருமே மிஸ் பண்ணுறோம் இல்லையா? உலகத்தின் சொந்தக்காரன் சொல்லுங்க. பாப்போம்ப்பா பாப்போம்ப்பா, வருவார் கண்டிப்பா. என்னைக்கும் நம்மள மறக்க மாட்டார். நான் இருமல் டானிக்கும் தான் குடிச்சுக்கிட்டு தான் இருக்கேன் மணி. வாங்க புள்ளி, ஹாய், வணக்கம் புள்ளி. ஏன்ப்பா தேவையில்லாதது பேசுறீங்க, நல்லதை பேசுங்கப்பா. புள்ளி நல்லா இருக்கேன் புள்ளி, உடம்பு நல்லா இருக்கு. ஆமாப்பா, உடம்பு சரியில்லைன்னா அப்படிதான், கோல்டு சளிக்கு மாத்திரை வாங்கி தானே ஆகணும். புள்ளி வணக்கம், சாப்பிட்டீங்களா? ஆமா மணி, எவ்வளவுதான் நம்ம சம்பளம் வாங்கினாலும் வீட்டு செலவுக்கே சரியா போகுது இல்ல. இல்ல இல்ல, சோலோ இப்ப வந்தாங்க சுஜிதா. நீ சாப்பிட போயில வந்து பேசிட்டு போனாங்க. ஆ சுஜிதா உன்னை கேட்டேன்னு சொன்னா. சுஜி வந்தாங்களான்னு தான் ஃபர்ஸ்ட் கேட்டாப்பா. ஆ வந்தாங்க வந்தாங்க. ராசுகுட்டி தான் வரல. சோலோ இன்னைக்கு வந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு தான் போனான். மணி உங்களுக்கே பத்த மாட்டேங்குது. அப்ப ஃபேமிலியில இருக்கவங்களுக்கு எவ்வளவு செலவு இருக்கும்?
சுஜிதா உன்னை கேட்டேன்னு சொல்ல சொன்னா சோலோ. ஆமா, ஆமா. சோலோ வந்து பேசிட்டு நே- நாளைக்கு லீவாம். அதனால நாளைக்கு கண்டிப்பா வருவாங்க. மணி எவ்வளோ சம்பாதிச்சாலும் நமக்கு பத்தாது மணி. ஃபுல்லா செலவு வந்துகிட்டே தானே இருக்கு. ஆமா, ரொம்ப நல்லது. உண்மையிலுமே கல்யாணம் ஆகறதுக்கு கல்யாணம் ஆகாம இருக்கிறது தான் கரெக்ட். இல்லைன்னா செலவ தாக்கு பிடிக்கவே முடியாது. எல்லாமே விலைவாசியும் ஜாஸ்தி ஆயிடுச்சுல்லப்பா. அதுதான். ஆமா சுஜிமா, அவங்க வீட்ல கொஞ்சம் ஏதோ அவங்க வீட்டுக்கார் வந்து ஃபங்க்ஷன் போறேன்னு சொல்லி கேட்டாங்களாம். அது போகக்கூடாதுன்னு சொன்னாராம். அதனால வரல போல இருக்கு. உலகத்தின் சொந்தக்காரர். நல்லதே பேசுவோம். புள்ளி, ஹாய் புள்ளி. வாங்க, சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? சக்தி சாப்பிட்டியா? சக்தி என்ன பண்ற? ஹாய் சுரேஷ். சொல்லுங்க சுரேஷ். ஆமா சுஜிதா, அவங்க சொன்னா மட்டும் புரிஞ்சிட போதா சுஜிதா? அவங்கள கண்டுக்காம விட்டுட்டோம்னா அவங்களே நிப்பாட்டிடுவாங்க. அந்த பில்டிங் உள்ள போயிட்டு இருக்கீங்களா? உள்ளார போறீங்களா? Okay okay. சரி ஓகே. காணிக்க குடுக்க விருப்பம் இருந்தா குடுங்க. முடிதானே, அப்புறம் வளர்ந்துரும். பெருமாளுக்கு அங்க முடி குடுக்கறது தான் ஃபேமஸ். ஓகே ஓகே சுரேஷ், நல்லா சாமி கும்பிட்டுட்டு வாங்க. ஓகேவா?